bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுவனுடைய ஆசி மிதுன ராசியில் முழுமையாக கிடைக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்பொழுது நாளும் கோளும் நம் வாழ்வை நகர்த்துவதைப் போல எதுவுமே இல்லைங்க. நம்முடைய வாழ்க்கையினுடைய வாழ்வில் வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு நாளும் நேரமும் நம்மை வகுத்து இந்த பூமியில் அனுப்பி வைத்திருக்கின்ற நாம் எல்லாம் பொம்மலாத்தில் ஆடுகின்ற ஒரு பொம்மை தான். நம்முடைய க நம்முடைய அசைவு எல்லாமே நம்முடைய கர்மாவின் கையில் தான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது மிதுனம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆனி மாதம். கடந்த மாதத்தினுடைய கசப்பான அனுபவங்கள் மாறி வருகின்ற காலங்கள் நன்மை தரக்கூடிய மாதமாக நன்மை தரக்கூடிய மாதமாக என்றெல்லாம் இயங்குவீர்கள் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது ஆனி மாதம் என்னை பொறுத்தவரை ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு சிறப்பு உண்டு என்றாலும் ஆனி மாதம் பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் வரக்கூடிய ஆனி மாதத்திலே வரக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமைக்கும் அத்தனை சிறப்பு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டுமானாலும், அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானாலும், நல்ல வாழ்வு அமைய வேண்டுமானாலும், நல்ல தொழில் அமைந்தாலும் கூட அதை நல்ல முறையில் ஒரு நல்ல திருமணம் நடக்குதுன்னா அந்த திருமணம் அந்திம காலம் வரை சிறப்பாக இருக்கும். நல்ல பிள்ளைகள் பெற வேண்டுமானால் அந்த பிள்ளைகள் நம்முடைய கடைசி காலம் வரை நமக்கு துணை இருக்கணும். ஒரு தொழில் நடத்தினா நமக்கு பிறகு நம்முடைய வம்சம் நடத்தணும். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு மாதம் எதுன்னு பார்த்தா இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமைகள். அது சனீஸ்வரனுக்குரிய மாதமாகத்தான் என் மனதில் அந்த ஆனி மாதம் படுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது மிதுனம் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் மூணு நாலு, மிதுனத்தில் வரக்கூடிய திருவாதிரை, மிதுன ராசியிலே வரக்கூடிய புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு. ஆன்மீக சகோதர சகோதரிகளை, எத்தனை வேதனைகள், எத்தனை துயரங்கள், எத்தனை துன்பங்கள். நல்ல வேலமைந்தும் நல்ல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல திருமண வாழ்வு அமைந்து அந்த திருமணத்துல ஏதோ குழப்பம், பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை, நல்ல பிள்ளைகள் பெற்று பிள்ளைகளால் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆக எடுத்ததற்கெல்லாம் கவலை சூழ்ந்த ஒரு வாழ்வை கடந்து வந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் இந்த ஆவணி மாதத்தில் ஏற்படும் கண்டிப்பா ஏற்படும். காரணம், எதிர்காலம் பற்றிய அச்சம் அகலுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. மூன்று கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், செவ்வாய், அந்த மூன்று கிரகங்களும் பலமாக இருப்பதனால மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் அற்புத மாதமாக, நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக, பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாகத்தான் அமையும் என்று Chozhi prasannam சொல்கின்றது. எதிர்பாராத வெற்றி கிடைக்கும் தொழிலில், வாழ்க்கையில். அந்த வெற்றியை பெற வேண்டுமானால் நல்ல சந்தர்ப்பம் அமையலன்னா அதுக்கு சனிதான் காரணம். என்னை பொறுத்தவரை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய கருணையை பெறுதல் என்பதெல்லாம் பாறையிலே விதைப்பது போலதான் அந்த வகையில். ஆனாலும் பாறையில தானே, மலையில தானே மரங்களும் செடிகளும் அருவிகளும் இருக்கிறது. அந்த வகையில கர்மாவின் கர்த்தா. ஏ நாம இப்ப செய்த கர்மா இல்லைங்க, எப்பவோ செய்தது கூட சனி பகவான் யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகு தரக்கூடிய நற்பலன்களை எல்லாம் தடுத்து விடுவார். அந்த வகையில கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவம் Chozhi prasannam தான். இந்த Chozhi பிரசன்னத்தை பொறுத்தவரைக்கும் மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். காரணம் என்னன்னா, சனி பகவானும் மட்டுமல்ல, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் புரிந்து கொள்கின்ற ஒரு காலத்தினுடைய செவ்வாயும் துணை இருப்பதனால எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். தொழிலில் வெற்றி, வாழ்க்கையில வெற்றி, எந்த தோல்வி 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 என்று வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு தடை தாண்டும் ஓட்டமாக சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில தெல்ல தெளிவான மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கையில தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலையை செவ்வாயும் கலத்திரகாரகன் சுக்கிரனும் சனியும் அமைத்து தருகின்றார். குறிப்பா சொல்லக்கூட பார்த்தோம்னா பிதுர்காரகன் எனக்கூடிய சூரியனும் சனியும் பாக்கியஸ்தானத்துக்கு வருகின்றார்கள். அற்புதமான ஒரு யோகம் என்றே சொல்வேன். சனியும் சூரியனும் சேர்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இருந்தாலும் கூட இந்த அவர் எந்த நேரத்துல எப்ப சந்திருக்கிறாங்க, ஒரு அப்பா பிள்ளைகளும் எப்பவும் பிரச்சனை இருக்குமானா இருக்காது. சில சூழ்நிலையும் சந்தர்ப்பம் தான். அந்த வகையில தந்தை வகையில எந்த விதமான வம்பு வழக்குகளோ வாக்குவாதங்களோ இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். தந்தை இந்த பூமி நான் வருவதற்கு காரணகர்த்தாவே அவர்கள் தான். அனுசரித்து போங்கள். வாழ்க்கையில எத்தனையோ பேருக்கெல்லாம் அனுசரித்து போறோம். தந்தையோடு அனுசரித்து போக வேண்டியது பிள்ளையினுடைய கடமை. அதோடு சிறப்பு என்னன்னா, தந்தையை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலும் பிள்ளையோடு அனுசரித்து போக மாட்டார்கள். காரணம் என்னன்னா, தம்முடைய ஜெராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சற்று விட்டு கொடுத்து போவீர்களானா சில தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கின்ற சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. காரணம் என்னவென்றால், ராகு பகவானை பொறுத்தவரை ஆரோக்கியத்துல தவறான பழக்க வழக்கங்களையும் தவறான மனிதனுடைய தொடர்பையும் ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நிதானமா இருந்தா போதும். ஏன்னா சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது மிகவும் எச்சரிக்கையா இருங்க. அது மட்டும் குறிப்பா சொல்ல போனோம்னா, நான் சொன்னேன் அல்லவா, யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அமர்ந்திருக்கின்றார் உங்க ராசியில. அதனால வீடு மனை வாங்குகின்ற முயற்சியில் லாபகரமா முடியும். வீடு மனை வாங்குவதிலிருந்து வந்த பிரச்சனைகள் கூடயும் நீண்ட நாள் எடுத்து வந்த வம்பு வழக்குகளை எல்லாம் தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலனை தரக்கூடிய ஒரு மாதம். எத்தனை ஏமாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில சந்தித்து வந்தீர்கள், அந்த ஏமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக மாறுகின்ற சூழ்நிலையை உங்களுக்கு செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, சனி ஒருவரை தவிர அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாகவே சஞ்சரிக்கின்றார். அதைத்தான் சொல்ல வந்தேன். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சனி ஒருவர், அவர் பாதம் பற்றி விடுங்கள். அவர் பாதம் தான் எப்பவுமே சொல்லுவாங்க, சாட்சிக்காரனை விட சண்டைக்காரங்க சிறப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் மற்ற மாதங்களில் இழந்ததை வருகின்ற மாதங்களில் ஏமாற்றத்தை தவிர்க்க வேண்டுமானால் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பரிகாரம் என்று சொல்வதை விட ஒரு அருமையான ஒரு முயற்சி, முயற்சித்து பார்க்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது எத்தனை பேர் நான் மிதுன ராசிக்கு சொல்லியிருக்கேன், இதை செய்து வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெற்றதோடு பிரச்சனை இல்லாத வாழ்வு வாழ்ந்திருக்காது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் ஒரு சந்தர்ப்பம். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடியதுதான் பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் என்று சொல்லுவேன். காரணம், மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன். இந்த ஆலயத்தினுடைய ஜீவநாடியே அதுதான். ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் பொதிந்த ஒரு அற்புத சிவலிங்க வடி திருமேனி தான். இந்த ஆலயம் சென்று நல்லெண்ணெய் கொண்டு சிவனுக்கு உங்க கையினாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். கர்மாவை ஒழித்து விட்டாலே, கர்மாவினுடைய பாதிப்பு இல்லைனாலே போதும், மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்வேன். பொண்ணு வைக்க முடியாது, ஒரு பூ வைக்கலாம் அல்லவா? மிதுன ராசி இருக்கக்கூடியவர் ஆனி மாதத்தில் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமையில ஏதாவது ஒரு சனிக்கிழமை இந்த ஆலயம் சென்று மனமுருக சனி சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் நீங்கள் ஊற்றுகின்ற நல்லெண்ணெய் ஆயிரம் சிறு சிவலிங்க திருமேனிக்கு அபிஷேகமாகும். அது ஒன்று போதும். சிவன் இருக்க சனீஸ்வரனுடைய அருளை முழுமையாக பெற்று இழந்ததை திரும்ப பெறுவதோடு எந்த பிரச்சனை, வம்பு வழக்கு கோர்ட்டு அடிவயத்துல ஒரு பயம் அத்தனையும் நீங்க நிம்மதி தரக்கூடிய அற்புதம் என்றே சொல்வேன். குறிப்பா சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை இந்த சிவன் திருப்பி தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒரு அமைதி நிலவும், குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடு நீங்கி ஒருவருக்குள்ள ஒரு அந்யோன்யம், உறவுக்கு மட்டுமல்ல மனைவிக்கு மட்டுமல்ல பிள்ளைகள் மத்தியில் ஒரு அந்யோன்யமான ஒரு உறவு ஏற்படும். குடும்பமே இல்லை என்று தனித்திருப்பவர்களுக்கும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்பவர்களுக்கெல்லாம் ஒரு இந்த ஆனி மாதம் ஒரு பொன்னால் இழந்ததை திரும்ப தரக்கூடிய ஒரு ஒரு நாள் இந்த ஆனி மாதம். நாம் இழந்தது எதுவாக இருந்தாலும் என்ன, மண்ணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், பொண்ணா இருக்கலாம், இழந்ததை திருமண வாழ்வு அமைத்து தருகின்ற மாதமும் இந்த ஆனி மாதம் மிதுன ராசிக்கு. என்னை பொறுத்தவரை ஏதாவது சாபம் இருக்குமோ, பிதுரு சாபம் இருக்குமோ என்று மனதுக்குள்ள Chozhi prasannam சொல்வதனால தான் நான் சொன்னேன், இந்த சிவபெருமானை வழிபடுவது, இந்த சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பெறுவது பிதுரு சாபத்திலிருந்து உங்களை காப்பாற்றும்.